ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் குட் ஈவினிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம vlog ஆட்டு எடுத்து போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு அதான் ஒரு vlog-ஓட வந்திருக்கேன். ஈவினிங் vlog. என்ன vlogனு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் வந்து காஃபி காய்ச்சிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, பால் ஆட்டு தான் காய்ச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து நிதிஷுக்கு வேண்டி பால் ஆட்டு காய்ச்சி வைக்கிறேன், நைட்டுக்கெல்லாம் தேவைப்படும்னு. இங்கே வந்து இங்கே பாருங்க, காஃபி இங்கே இருக்குது, குடிச்சாச்சு நாங்கள் எல்லாரும். அதுக்கு பிறகு ஈவினிங் தோசை சுட்டுட்டு இருக்கேன். ஈவினிங் வந்து தோசை சுட்டுட்டு இருக்கேன். தண்ணி ஏதோ ஒரு பாத்திரத்தை திறந்து இதில் வச்சு தண்ணி பட்டுருச்சு. தோசை மாவு ஒரே ஒரு தோசை தான் சுட்டிருக்கேன். எனக்கு தோசை வந்து ரொம்ப கட்டியாக தான் சுடுற பிடிக்காது, இப்படி சுடுறதான் ரொம்பவே பிடிக்கும். அழகாக சாஃப்டாக இருக்கணும். யாருக்கெல்லாம் எப்படி பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கே பாருங்கள், உங்ககிட்ட பேசிகிட்டே இருந்து தோசையும் கரியுது. ரெண்டு தோசை ஆவியாச்சா? இனி கொஞ்சம் எண்ணெயை தொட்டு ராவிரும். நான் எண்ணெய் பெரட்ட மாட்டேன். இன்னைக்கு இங்கே ஒருத்தன் எண்ணெய் பெரட்டி எனக்கு தோசை சுட்டுத்தாங்க அப்படின்னு கேட்டான். நான் தோசைகள்ல கேஸ் அடுப்பில் வைக்கிறதா இருந்தால் மட்டும்தான் எண்ணெய் பெரட்டுவேன். அது யாருன்னு வாங்க போய் காட்டி தாரேன். எண்ணெய் பெரட்டி தோசை சுட்டு கேட்டது இவனே. எங்களுடைய இவனே தான் அது. இங்க பாருங்க, நேற்று ஒரு நல்ல மழை, இன்னைக்கு மழை இல்லை, இன்னைக்கு நல்ல வெயில். இதுவரை மழை பெய்யலை. இனி இவன் வந்து எண்ணெய் பரட்டி தோசை சுட்டு கேட்டனால இனி மழை பெஞ்சா பெய்யும். இனி அடுத்த தோசை வந்து எண்ணெய் பெரட்டாம அடுத்த தோசை சுடுவேன். அவனுக்கு 3 தோசை எண்ணெய் பெரட்டி சுட்டு கேட்டான். அவருக்கு அப்படியே நம்ம வெளியும் பார்த்துருக்க கூடாது, தோசையும் அடிக்கடி பார்க்கணும். தோசை வந்து கரிஞ்சிரும். அதுக்கு பிறகு குழம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து இறைச்சி குழம்பு, அடுத்து கொஞ்சம் என்ன குழம்பு, சாம்பார். இன்னும் வேவலை, மறிச்சு போடலான்னா பால் வந்து கொஞ்ச நேரமாக கொதிக்குது, இன்னும் கொதிச்சு முடியலை போல. நான் டெய்லி சாயந்தரமே பால் காய்ச்சி வச்சிருவேன் நிதிஷுக்கு வேண்டி. அப்போ நைட் ஏதாவது அவன் அழுது கேட்டால் கூட நம்ம பிளாஸ்கில் ஊற்றி வச்சுக்கிட்டு சீனி மட்டும் போட்டு கொடுக்கலாம்ல. இது நைட்டு அவன் எழும்பிய நேரம் எல்லாம் நம்ம எழும்பி எழும்பி காய்க்கணும், ஏன்னா வேவல்ல. என் கை சும்மாவே இருக்காது. தோசை வேவாமல் இருந்தாலும் பெரட்டணும்னே நினைப்பேன். ரொம்ப நாளாச்சு. இனி இப்போ நிறைய வேலை இருக்குங்க பாருங்க. இனி பாத்திரம் எல்லாம் கழுவணும்.
இனிதான் பாத்திரம்லாம் கழுவணும், வேலை நிறைய இருக்குது. சக்கை கொட்டை வந்து எதுக்கு எடுத்து வச்சிருக்கேன் பார்த்தீங்கன்னா, சக்கை கொட்டை அவியல் வைக்கலாம், அதுக்கேண்டி எடுத்து வச்சேன். ஆனால் இதுவரை வைக்கல. அடுத்து சக்கை கொட்டை அவிச்சும் சாப்பிடலாம். நான் ஒன்றுமே செய்யாமல் அப்படியே வச்சுருக்கேன். இனி பாத்திரம் கிடக்கு, நிறைய வேலைகள் எல்லாமே இருக்குது. தோசை நம்ம மறிச்சு போட்டுருவோம். தோசை வந்து கரிஞ்சி சுக்கு நூறாக போயிடாம மறிச்சு போட்டு விட்டேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோஸ் ரொம்ப நாள் கழிச்சு வந்துச்சு. பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி டெய்லி தொடர்ந்து தொடர்ந்து நம்ம சேனலில் வீடியோஸ் எல்லாம் வரும், மறக்காமல் பாருங்கள். ஓகேவா? பாய். இங்கே பாருங்கள், ஒரு ஸோ ஈவினிங் ஆகிட்டுன்னு சொல்லி ஒரு சாவல் நின்று குக்கு குக்கு கூன்னு கூவுது. கேக்குதா?